அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வசீகரன் சிவலிங்கம். நான் நோர்வே தமிழ் திரைப்பட விழாவினுடைய இயக்குனர். நார்வே என்று நீங்க சொல்லுவீங்க, நோர்வே நாட்டிலிருந்து வந்திருக்கிறேன். இந்த எங்களுடைய திரைப்பட விழா கடந்த பதினான்கு வருடங்களாக மிக சிறப்பாக நடைபெற்று இந்த அடுத்த வருஷம் பதினைஞ்சாவது ஆண்டு விழா. அந்த வகையில தான் உங்களை எல்லாரையும் அழைச்சிருக்கிறோம் இன்னைக்கு சிறப்பா. கடந்த பதினான்கு வருடங்களாக தமிழ் சினிமாவினுடைய போக்கையே மாற்றக்கூடிய வகையில் இங்க திரைப்படங்களை உருவாக்கிய எங்களுடைய படைப்பாளிகள், தமிழ்நாட்டில் இருக்கிற படைப்பாளிகளா இருக்கட்டும், உலகம் முழுக்க இருக்கிற படைப்பாளிகளா இருந்தாலும் அனைவருக்குமே சரியான அங்கீகாரமும் சிறந்த பாராட்டுகளையும் தொடர்ச்சியாக நாங்கள் கொடுத்து வருகின்றோம். உலகத்திலேயே இன்றைக்கு தமிழர்களுக்கென்று தனித்துவமாக இருக்கின்ற ஒரே ஒரு தமிழ் திரைப்பட விழா, அனைத்து மக்களாலும் பல நாடுகளாலும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு திரைப்பட விழாவாக நோர்வே தமிழ் திரைப்பட விழாவும் தமிழர் விருதுகளும் இன்றைக்கு வழங்கப்பட்டு வருகின்றது, அங்கீகரிக்கப்பட்டும் இருக்கின்றது. அந்த வகையில தமிழ்நாட்டுல இருக்கிற கலைஞர்களை, அது சிறியவர்கள் என்று இல்லாமல் வளர்ந்து வரார்கள் இல்லாமல் வளர்ந்த கலைஞர்கள், வளர்ந்து வருகின்ற கலைஞர்கள் அனைவருமே அந்த பட படைப்பின் தரம் கருதித்தான் எங்களுடைய திரைப்பட விழாவில நாங்கள் படைப்புகளை சிலை தெரிவு செய்வோம். அந்த வகையில் இப்ப தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்கும் படைப்பாளிகளுக்கும் ஒரு கேள்வி இருக்கும், நோர்வே தமிழ் திரைப்பட விழா எப்படி, அதுல வருகின்ற படங்கள் எப்படி தெரிவு செய்யப்படுகின்றன சொன்னால், தமிழர்களுடைய கலையையும் கலை, கலாச்சாரம், பண்பாடு, வாழ்வியல், வரலாறு, பலி போன்றவற்றை பிரதிபலிக்கக்கூடிய படைப்புகளுக்கு தான் நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து வருகின்றோம். அதாவது கேளிக்கை அல்லது என்டர்டைன்மெண்ட் என்று சொல்ற அந்த அப்படியான படங்கள் ஒன்று அல்ல ரெண்டு படங்கள் தான் எங்களுடைய திரைப்பட விழாவில் தெரிவு செய்யப்படும். அதற்காக ஆர்ட் பிலிம், இது கலை கலை படைப்புகளுக்கான மட்டும் நடத்தப்படுகிற திரைப்பட விழாவும் அல்ல. நாங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் அதாவது கூகுள்ல நீங்க எல்லாரும் சர்ச் பண்ணி பார்த்து போய் பார்த்தீங்கன்னா தெரியும், கடந்த பதினான்கு வருடங்களில் குறைந்தது நூற்றி ஐம்பதிலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட பல்வேறு தரப்பட்ட கலைஞர்கள் நோர்வே நாட்டுக்கு வந்து போயிருக்கிறார்கள். அவர்களுக்கான அங்கீகாரமும் வழங்கப்பட்டிருக்கிறது. நோர்வே அரசினாலும் மற்றும் வேறு நாடுகளில் இருந்து வருகின்ற இயக்குநர்களாலும் வழங்கப்பட்டிருக்கு. அதற்கு உதாரணமாக இங்கே நிற்கிறார்கள், அதாவது கௌரவ் இருக்கிறார், இயக்குனர் கௌரவ். அதே மாதிரி ஜாத் செயல் நடித்தவர் இருக்கிறார் சேயோன். எங்களை சர்வி என்று சொல்லி டூ ஓவர் என்ற படத்தை பண்ணியிருக்கிறார். இந்த கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட விருதுகள் இன்டர்நேஷனல் சர்வதேச ரீதியா வாங்கினவர். அதே மாதிரி நோர்வே தமிழ் திரைப்பட சிறந்த விழிப்புணர்வுக்கான குறும்படத்துக்கான சாரி படத்துக்கான விருதும் பெற்றிருக்கிறார். சரவணன் தயாரிப்பாளர் அங்கு எங்களோடு இணைந்திருக்கிறார். சிறகு என்ற திரைப்படம் எங்களுடைய நோர்வே தமிழ் திரைப்பட விழாவில் இந்த வருடம் சிறப்பு திரையிடலாக திரையிட்டாங்க. அதனுடைய இயக்குனர் சாரி தயாரிப்பாளர் இயக்குனர் குட்டி ரேவதி அவர்கள். மிகவும் ஒரு தரமான படம். ஸோ அப்படி தரம் வாய்ந்த நல்ல படங்களை இந்த மக்களுக்கு கொண்டு போய் வழங்குகின்ற இயக்குனர்கள் படைப்பாளிகளை கௌரவித்து உலகத்தின் உச்சியில், அதாவது நோர்வே உங்களுக்கு தெரியும் பூமி பந்தில் எங்க இருக்கிறோம்னு சொல்லி, சென்னையில வந்து இருபத்தி எட்டு கிராத என்ன சொல்றது டிகிரியில இருக்கு வந்து நோர்வேல மைனஸ் பதினஞ்சு பதினேழுல இருந்துட்டு நான் இங்க வந்திருக்கிறேன். ஸோ அந்த வகையில அந்த நோர்வே நாட்டுல இந்த கலைஞர்கள் எல்லாரையும் நாங்கள் தமிழ் சார்ந்து தமிழர்கள் விருது கொடுத்து கௌரவிக்கிறதுல வந்து எங்களுக்கு பெரிய பெருமையும் பாராட்டும். அதற்காக நானும் என்னோடு இணைந்து ஐந்து பேர் அந்த அங்கே வெவ்வேறு துறைகளில் பணியாற்றினாலும் இந்த திரைப்பட விழாவை தனித்துவமாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதற்கு அது சார்ந்தவர்கள் சொல்வார்கள் மேற்கொண்டு. இந்த வகையில் இங்கே வந்திருக்கிற அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்கள், இணையவழி நண்பர்கள், வலையொலி நண்பர்கள் அனைவருக்குமே நன்றி. இந்த திரைப்பட விழாவில் நான் முக்கியமாக வந்து நாங்கள் வழமையாக இருபது சிறந்த திரைப்படங்களை தெரிவு செய்வோம். ஒரு வருஷம் இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் வெளியானால் இருபது திரைப்படங்களை தெரிவு செய்வோம். அந்த வகையில நான் அந்த திரைப்படத்தினுடைய பெயர்களை தருகின்றேன். வழமையா நாங்கள் இது இந்த படத்தை தமிழ் தமிழ்நாட்டுக்கான பிரிவில் இருக்கு. எங்களுக்கு திரைப்பட விழா பொறுத்த மட்டும் இருபத்தி இருபத்தைந்து பிரிவுகள்ல வந்து தமிழ்நாட்டுக்கு நாங்கள் விருதுகள், தமிழர் விருதுகள் வழங்குவோம். அதே மாதிரி உலகமெங்கும் இருந்து வருகின்ற தமிழ் குறும்படங்கள், ஆவணப்படங்கள், மற்றது காணொலிகள், அதாவது மியூசிக் வீடியோஸ், அதுக்கும் அனிமேஷன் படங்களுக்கும் நாங்கள் தொடர்ச்சியாக வழங்கி வருகின்றோம். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல இருந்து சர்வதேச திரைப்படங்கள் கூட தமிழர் விருதுகளை பெறுகின்றன. அந்த வகையில் ஈரான் நாட்டில இருந்து, ரஷ்யால இருந்து, பிரேசில்ல இருந்து, ஸ்பெயின்ல இருந்து, யூகே, நோர்வேல இருந்து மற்ற சர்வதேச மொழி பேசுகின்ற திரைப்படங்களுக்கும் தொடர்ச்சியாக விருதுகளை கொடுத்து வருகிறோம். அந்த வகையில நாற்பதிலிருந்து ஐம்பதுக்கு மேற்பட்ட தமிழர் விருதுகள் ஒவ்வொரு வருடமும் வழங்கப்பட்டு வருகின்றது. ஸோ தமிழ்நாட்டுல நீங்க நீங்க பாத்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்து இயக்குனர் சசிகுமார், இயக்குனர் மிஷ்கின், இயக்குனர் சமுத்திரக்கனி அண்ணா, எஸ்பி அமரர் எஸ்பி ஜனநாதன் அவர்கள், அதே போல அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து வெற்றிமாறன், ராதாமோகன், பிரபு சாலமன், இப்படி தமிழ் சினிமாவினுடைய அடையாளமாக இருக்கின்ற இயக்குனர்கள். அதே மாதிரி கௌரவ் வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தூங்காநகரம் திரைப்படத்துக்காக விருது வாங்கினார் நோர்வே நாட்டில். ரெண்டு தடவை வந்திருக்கிறார். ஆமா, ஒரு தடவை ரெண்டு தடவை. சோ இப்படி தரமான கலைஞர்கள், தரமான படைப்பாளிகளை இனங்கண்டு அவர்களுக்கான சிறந்த அங்கீகாரத்தை வழங்குவதே உலகத் தமிழர்களின் பாராட்டாக வழங்கப்படுவதே நோர்வே தமிழ் திரைப்பட விழா. இந்த நோர்வே தமிழ் திரைப்பட விழா வெறும் நாற்பது மக்களோடு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு திரைப்பட விழா நோர்வேல, உங்களுக்கு தெரியும். இப்ப எப்படி ஒஸ்கார் வந்து இன்றைக்கு அமெரிக்காவில ஒஸ்கார் ஒஸ்கார் எல்லாரும் நாங்கள் ஓடி போறோம்னு சொன்னா, நாங்கள் ஒரு அங்கீகாரம்ன்றது எங்களுடைய இன மக்கள் பாராட்ட வேண்டும். வீட்டுல பிள்ளை நாங்கள் தட்டி கொடுத்து பாராட்டுற மாதிரி அடுத்த அயலவர்களுடைய பாராட்டுக்காக நாங்கள் ஏங்கி தவிக்கிறோம். ஆனா தமிழுக்காக தனித்துவமாக உலகத்தில் இருக்கிற ஒன்பது கோடி மக்களுக்கும் ஆக ஒரு திரைப்பட விழான்னு சொன்னா அது நோர்வே தமிழ் திரைப்பட விழா. அது எல்லாருக்குமே தெரியும். இந்த மீடியாக்கள்ல வந்து கடந்த காலங்கள்ல இது சார்ந்து பெருசா விராட்டாலும் அங்கங்க வந்திருக்கும். ஆனா ஆரம்ப கட்டத்தில் வந்தா இந்த இது அடுத்த வருஷம் மிக சிறப்பாக இந்த திரைப்பட விழா நடைபெற இருக்கு. வழமையா வந்து நான்கு நாட்கள் நடக்கும். நாங்கள் கடந்த காலங்கள்ல கண- கணிப்பில் எடுத்து இரண்டு நாட்களாக, அதாவது காலை பத்து மணியிலிருந்து இரவு மாலை பத்து மணி வரை இரண்டு நாட்கள் மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அந்த வகையில நாங்கள் தெரிவு செய்த, இதுவரை தெரிவு செய்த, ஏன்னா இன்னும் பத்து நாட்கள் இருக்கின்றன இந்த ஆண்டு முடிவதற்குள். அந்த ஆண்டு முடியும் போதுதான் நாங்கள் இருபது திரைப்படங்களுடைய ஃபைனல் லிஸ்ட் அறிவிப்போம். நான் இன்றைக்கு சிறப்பாக இந்த பத்திரிகையாளர் செய்தி என்றபடியா நான் அந்த இதை வந்து உங்களுக்கு இன்றைக்கு அறியப்படுத்துகிறேன். அந்த வகையில் அதாவது இந்த ஆண்டு எங்களுடைய குழுவினர் நான் உட்பட பார்த்து தெரிவு செய்யப்பட்ட முக்கியமான படங்கள். அதுல வந்து முதலாவதாக விடுதலை பாட்டு இயக்குனர் வெற்றிமாறன், அயோத்தி ஆர் மண் அஹ், அஹ், மதி- மதிந்திரமூர்த்தி மதிந்திரமூர்த்தி மந்திரமூர்த்தி சாரி மந்திரமூர்த்தி, போர்த்தொழில் விக்னேஷ் ராஜா, மாமன்னன் மாரி செல்வராஜ், குட் நைட் விநாயக் சந்திரசேகரன், டாடா கணேஷ் கே பாபு, அஹ், தண்டட்டி அஹ், ரமேஷ் சங்கையா, சாரி ராம் சங்கையா, யாத்திசை தரணி ராஜேந்திரன், பொன்னியின் செல்வன் டூ மணிரத்னம், இயக்குனர் மணிரத்னம், அநீதி வசந்தபாலன், நூடுல்ஸ் மதன்குமார் தட்சிணாமூர்த்தி, சித்தா. உங்களுக்கு தெரியும், மிகவும் உங்கள் எல்லோருக்கும் எங்களுக்கும் எங்களோட குடும்பத்துக்கும் எல்லோருமே பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான படமாக நான் அதை பார்க்கிறேன். சித்தா எஸ் யூ அருண்குமார், இறுகப்பற்று அஹ், யுவராஜ் தயாளன், நாடு எம் சரவணன், அன்னபூரணி நிலேஷ் கிருஷ்ணா, வீரத்தின் மகன். இன்றைக்கு ஒரு படத்தை நான் பார்த்திருக்கிறேன். அந்த படமும் இப்பொழுது இந்த படத்தை பார்த்து விட்டு அந்த படமும் இந்த ஆண்டு தெரிவு செய்யப்படுகிறது. அந்த பாண்டு விஜு, அது இயக்குனருடைய பேர் வந்து விஜு. அதில் என்னுடைய அந்த படத்தினுடைய நடித்து நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த இன்றைக்கு அந்த பார்த்தவங்களுக்கு தெரியும். இந்த படம் படத்தில் நடிச்சிருக்கிற அன்பு மணி அவர்கள் நடிச்சிருக்காங்க மிக சிறப்பாக. ஒளிப்பதிவாளர் அந்த படத்தினுடைய.
இல்ல இல்ல ஆ, நான் தான் பண்ணது. அசிஸ்டன்ட் வச்சு பண்ண.
ஓகே ஓகே சரி ஓகே. நான் அஹ், அன்னபூரணி சொல்லிட்டேன். மற்றது வீரத்தின் மகன், மற்ற சிறகு அஹ், சிறகு திரைப்படத்தையும் நாங்கள் ச- தெரிவு செய்திருக்கின்றோம். அதே மாதிரி கிடா. இந்த பதினெட்டு படங்கள் இதுவரை தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஒரு பத்து நாட்களில் அஹ், நம் அந்த இந்த ஆண்டு முடியும் போது இன்னும் ரெண்டு படம் நாங்கள் தெரிவு செய்வோம். ஏன்னா இன்னும் படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு, உங்களுக்கே தெரியும். வந்து கடந்த வாரம் அஹ், வெளியான படங்கள், இந்த வருகின்ற நாளை வெளியாக இருக்கின்ற படம் அடுத்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அதையும் பார்த்து இறுதியாக ரெண்டு படங்கள், மொத்தமாக இருபது திரைப்படங்கள், அதாவது சிறந்த தெரிவாக நாங்கள் தெரிவு செய்வோம். தெரிவு செய்து பதினைந்தாம் திகதி தமிழர் திருநாளில் அந்த தமிழ்நாட்டிற்குரிய இருபத்தைந்து திரை விருதுகள் வந்து அறிவிக்கப்படும். அனைத்து பத்திரிகையாளர் செய்தியாளர் மூலம் இங்கு நிச்சயமாக அனுப்பி வைப்போம். அதனைத் தொடர்ந்து குறும்படங்கள், இப்ப குறும்படங்களை வந்து ஹம், உலகமெங்கும் இருக்கிற இல்ல தமிழ்நாட்டில் இருந்து கூட இளைஞர்கள் அனுப்பி வைக்கலாம். அந்த திரும்பட குறும்படங்களுக்கான விருதுகள் அறிவிப்பை நாங்கள் அஹ், பிப்ரவரி மாதம் பதினைஞ்சாம் தேதி அறிவிப்போம். அதுக்கான முடிவு திகதி, அதாவது நீங்க இப்ப கூட இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் வந்து குறும்படங்களை அனுப்பி வைக்கலாம். பதினைந்து ஒன்று அதாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து முடிவு திகதியாகும். அந்த குறும்படங்கள், காணொளி, மற்றது ஆவணப்படம், மற்றது இந்த தமிழ்நாட்டு படங்களுக்கான விருதுகளை விட நாங்கள் தமிழீழம் மற்றது டியாஸ்புரான்னு சொல்லி ஒரு கேட்டகரி வச்சிருக்கிறோம். அதாவது உங்களுக்கு தெரியும், ஈழத்தமிழ் வந்து இலங்கையிலிருந்து வருகின்ற படங்கள், மற்றது டியாஸ்புரால புலம்பெயர்ந்து எங்கேயும் வாழ்கின்ற தமிழர்களுடைய படைப்புகள், அது வந்து சிங்கப்பூர், மலேசியா என்று சொல்லி பல தேசங்கள்ல இருந்து அந்த படங்கள் வரும். அதை விட இன்டர்நேஷனல் கேட்டகரியிலையும் எங்களுடைய திரைப்பட விழாவில் படங்கள் தெரிவு செய்யப்பட்டு திரையிடப்படும், அங்கீகாரம் வழங்கப்படும். இதுதான் இன்றைய முக்கிய செய்தியாக நான் பார்க்கின்றேன். ஏதாவது தவறவிட்டிருந்தது, ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுக்கு பிறகு இவ்வளவு என்ன சொல்ற பத்திரிகையாளரோடு நான் இந்த பத்திரிகையாளர் செய்திக்கு வந்திருக்கின்றேன். இது இரண்டாவது தடவை இந்த பதினைந்து ஆண்டுகளில் இதுவரை இப்படி வந்து செய்ததில்லை. அந்த வகையில வெங்கட் அவர்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றிகளை வெங்கட்டுக்கும் பரஞ்சோதி அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறுகிய காலத்தில் இதை வந்து என்ன சொல்றது இந்த ஒழுங்கு செய்த தந்தமைக்காக என்னுடைய நன்றிகளையும், மற்றும் இன்றைக்கு எங்களுடைய அழைப்பேற்று வந்திருந்த அனைவருக்குமே, ஏன்னா நான் யாராவது பேரை விட்டாலும் அனைவருக்குமே, முக்கியமாக கோபி நாயனார் இயக்குனர் வந்திருக்கிறதுனால, ஏன்னா அவர் கூட அறம்படத்துக்கு வாங்க வாங்க சார்.
சார் முன்னாடி கூட வாங்க சார்.
ஏன்னா இயக்குனர் பாலவாரன் இருந்தாரு, கருணாஸ் வந்து படம் பார்த்தாரு, அவர் போக வேண்டிய சூழல் வழியா அவரும் போயிட்டார் வீட்டுக்கு. ஸோ இந்த மாதிரி அனைத்து கலைஞர்கள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் அனைவருக்குமே என்னுடைய இதயபூர்வமான நன்றிகள்.
பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இயக்குனர் கௌரவ நாராயணன். ஆஹ் வசி வந்து உங்களுக்கு நாங்கள் வசின்னு தான் கூப்பிடுவோம், சாரி, வசி பிரதர் வந்து உங்களுக்கு விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டாங்க. ஸோ இந்த தமிழர் அவார்டு வந்து நான் ரெண்டு தடவை வாங்கியிருக்கேன். ரெண்டு தடவையுமே நான் நார்வே போய், ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நார்வே வந்து அது ரொம்ப அருமையான ஒரு நினைவு எனக்கு. என்னன்னா, மறைந்த பாண்டு சார் வந்து எனக்கு இந்த மாதிரி நடக்குதுன்னே தெரியாது. ஃபர்ஸ்ட் நான் சென்னை இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல், கொஞ்சம் பெரிய சியாட்டல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல நான் அனுப்பிச்சிட்டு இருந்த போது திடீர்னு எனக்கு ஒரு டிவிடி கொடு அப்படின்னு கேட்டாரு. நான் டிவிடி கொடுத்துட்டேன் அண்ணன்ட்ட, பாண்டு அண்ணன்ட்டா. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு அவர் பாண்டு அண்ணன் கூப்பிடுறாரு, உன்னைய வசின்னு ஒருத்தர் கூப்பிடுவாரு, நார்வே இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல அவன் படம் செலக்ட் ஆயிருக்கு அப்படின்னாரு. அப்புறம் வசி பிரதர் கூப்பிட்டாரு. சொல்லும் போதே வந்து ஆஹ் உங்கள் படம் வந்து கல்ச்சரை வந்து மேஜரா நீங்க பார்த்துருக்கீங்க, மதுரையை வந்து ஒரு பாசிட்டிவா நீங்க கொடுத்துருக்கீங்க, அதனால இந்த படத்தை நாங்க செலக்ட் பண்றோம், நீங்க அவார்டு வாங்குறீங்களா வாங்கலையான்றது உங்களுக்கு அங்கதான் தெரியும், நீங்க வர விருப்பப்படுறீங்களான்னு. அப்போ வந்து தான் எனக்கு என்னன்றதை நான் கூகுள் பண்ணி பார்க்கும்போது தான் ரெண்டு வருஷம் அவங்க பண்ணியிருக்காங்க, இது மூணாவது வருஷம் பண்றாங்க, சரி நம்ம போயிடுவோம், தமிழர் அவார்டு அப்படின்றது வந்து ஒரு தமிழனுக்கு கிடைக்கும்ன்ற முழு நம்பிக்கையோடு தான் நான் அங்க போனேன். உண்மையிலேயே மைனஸ் இருபது டிகிரியில சுட சுட இட்லி போட்டு ஹாஸ்பிட்டாலிட்டியும் சரி, அங்க நல்லா தங்க வச்சதும் சரி, ரொம்ப அருமையா பாத்துக்கிட்டாங்க. ஒரு ஃபேமிலியில ஒருத்தர் மாதிரி. எப்படி ஃபேமிலியில ஒருத்தர்னா, நான் தங்கி இருந்த நலாக்கான்னு சொல்லி ஒரு வீட்டுல நான் இருந்தேன். அந்த நலாக்கா வீட்டுல இருந்து நான் வெளில போக கூடாது, வெளில போறதுன்னா இவர்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும். ஏன்னா உங்களுக்கு எதுவானாலும் நான் இன்சார்ஜ், உங்களோட காட்ஃபாதர் என்கிட்ட சொல்லாம நீங்க வெளில போக கூடாதுன்ட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு வர்றவங்களை வந்து அப்படி ஒரு கங்கார் குட்டி மாதிரி மடியில வச்சு அந்த ஹோல் டீம், நான் சொல்றது இவங்களோட ஹோல் டீம் ஒரு எட்டு பேர் இருந்தாங்க அப்போ. அந்த எட்டு பேருமே வந்து அவ்வளவு டேக் கேர் பண்ணாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நான் அவார்டு வாங்கிட்டு தூங்கா நகரத்துக்காக சிறந்த அவார்டு வாங்கினேன். சிறந்த கலாச்சார ஃபிலிம் சொல்லி கல்ச்சுரல் ஃபிலிம் டூ தௌசண்ட் லெவனுக்கு கொடுத்தாரு. சிகரம் தொடு ரிலீஸ் ஆகுது. நான் யாருக்கிட்டையுமே சொல்லாம, ஏன்னா இங்க பொறுத்தளவு என்னன்னா I am very much assure that தெரிஞ்சவங்க தெரியாதவங்க இதுக்கு முன்னாடி வாங்கினவங்கன்ற ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இவர்கிட்ட இருக்கவே இருக்காது. அதுதான் மெயின் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு தடவை போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு இன்னைக்கு ஓப்பனாக நான் சொல்றேன், இன்னைக்கு அவார்டு ஃபங்க்ஷன் அப்படின்றது எப்படின்னா அந்தந்த சேனலுக்கு போறவங்களுக்கு அவார்டு, நீ போகலைன்னா அவார்டு கிடையாது. ஏன்னா நானே ஒரு நாலு சேனலுக்கு போகல, அதனால அவார்டு கொடுக்கல, டைரக்டா அவங்களே சொன்னாங்க. ஸோ ஹீரோவோட என்னோட ஹீரோயினோட ஒரு இயக்குனர், கேமராமேன் எல்லாரும் சேர்ந்து அந்த அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போனா அவார்டு கொடுத்துருவாங்க. வேற இங்க அது எதுவுமே செல்லுபடி ஆகாது. சிகரம் தொடு நான் அனுப்புறேன், அதுவும் புது டீம், இவர் அதில் உள்ள வரமாட்டார். புது டீம் பார்த்து டென்மார்க் பாரிஸ்னு ஒரு அஞ்சு பேர் குழு வந்து உட்காந்து படம் பார்த்து இந்த படத்தை பெஸ்ட் சோசியல் அவேர்னஸ் அவார்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி, அப்ப கூட இவர் கூப்பிடலைன்னா, இவர் எனக்கு ரொம்ப தெரியும், ஆனா இவர் கூப்பிடல, இவங்க டீம்ல இருந்து ஒருத்தவங்க கூப்பிட்டு இந்த வருஷமும் உங்களுக்கு அவார்டு கன்ஃபார்ம் ஆயிருக்குன்னாங்க. நான் வர்றேன்னு கூட அவங்களுக்கு தெரியாது, நானா கிளம்பி அந்த அவார்டுக்கு போனேன் வாங்குறதுக்கு. ஸோ எனக்கு ஒரே ஒரு மனசுக்குள்ள இருக்க ஒரு ஆசை, இந்த தமிழர் அவார்டு வந்து இன்னும் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கும்ன்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகிட்டே இருக்கு. அதுக்கு காரணம் சில பேர்கள் மட்டுமே சேர்ந்து சசி வந்து ஆஹ் மசி வந்து அவ்வளவு விஷயத்தையும் தன் தலையில வச்சுக்கிட்டு ஒருத்தரா அதை செய்யறாரு. எனக்கு அந்த நார்வே கவர்மெண்ட் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணணும், தமிழ் கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணணும். இன்னைக்கு ஒரு சென்னை இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடக்கும்போது இன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் அதோட ஒட்டுமொத்த செலவையும் ஏற்று அவ்வளவு ரூபாய் தர்றாங்க. எயிட்டி ஃபைவ் லேக்ஸ் கொடுக்குறாங்க ஒரு இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல். அது இங்க நடக்கிறது நமக்கு பெருமை. அதே மாதிரி ஒரு தமிழர்களுக்காக தமிழன் நடத்துற ஒரு தமிழர் விருது நார்வேல நடக்குது. டெஃபினட்டா நம்மளோட அரசாங்கமும் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும், நார்வே அரசாங்கமும் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். பண்ணுச்சுன்னா வசி சொன்ன மாதிரி இது மிகப்பெரிய அளவுக்கு ரீச் ஆகும். இன்னும் பல கலைஞர்கள் வந்து இதுல வந்து ஊக்குவிக்கப்படுவாங்க. ஸோ ரெண்டு தடவை அவார்டு வாங்கினதுனால நான் இங்க வரல, நான் வாங்காட்டினாலும் இங்க வந்திருப்பேன். ஏன்னா அவ்வளவு சிரத்தை எடுத்து அங்க பண்றாங்க. நாங்க போகும்போதே எனக்கு தெரிஞ்சுச்சு, அவர் ஒரு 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 ஆஹ் நூறு பேர் வர்றவங்களை ரிசீவ் பண்ணி அவங்களுக்கு ஃபுட்டு கொடுத்து அவங்களுக்கு ஹாஸ்பிட்டாலிட்டி பண்ணி அவங்களுக்கு போர்டர் லாட்ஜிங் ஏற்பாடு பண்ணி இவ்வளவும் ஒரு தனி மனிதனால பதினாலு வருஷம் பண்ணியிருக்காருன்னா ரியலி ஹேட்ஸ் ஆஃப். ஒரு ரியலி ஒரு கைத்தட்டிடலாம். எவ்வளவு சிரமத்துல இருக்காருன்றதும் எனக்கு தெரியும், எவ்வளவு கடன்ல இருக்காருன்றதும் எனக்கு தெரியும்.
ஸோ ஒரு தமிழனா நான் இங்க என்னால முடிஞ்ச சப்போர்ட் இந்த நார்வே தமிழ் திரைப்பட குழுவுக்கும் வசிக்கும் என்னைக்குமே இருக்கும். ஆனா ஊர் கூடி தேர் இழுக்கணும், அதுக்கு கவர்மெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணணும். இந்த மீடியாக்கள் மூலியமா அது போய் ரீச் ஆகும்னு நான் ஸ்ட்ராங்கா நம்புறேன். இந்த வருஷமும் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இந்த பதினைந்தாவது விழா, பதினாறாவது விழாவுக்கு பதினாறாவது விழாவுக்கு அடுத்த ஒரு தரமான படத்தோடு நானும் வருவேன்னு இங்க வந்து உறுதிப்படுத்திக்கிறேன்.
பதினஞ்சு பதினஞ்சு.
எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். நன்றி.
மன்யன் சிறகுன்னு ஒரு படம் தயாரிச்சிருக்கேன். அதை ஆக்சுவலா தமிழ்நாட்டிலேயோ இல்ல உலகத்திலயோ இன்னும் ரிலீஸ் பண்ணல. கோவிட் டைம்ல மாட்டினதுனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஆஹ் இந்த வருஷம் ஏப்ரல் மாசம், ஒரு ஒரு வருஷமே ஏப்ரல்ல ஃபிக்ஸ்டு டேட்ஸ்ல அந்த ஃபெஸ்டிவல் நடக்குது. எனக்கு ஒரு பத்து வருஷமா எனக்கு தெரியும் இந்த ஃபெஸ்டிவல் நடக்குதுன்னு. ஆஹ் இந்த வருஷம் தான் எனக்கு திடீர்னு தோணுச்சு, நம்ம இன்னும் ரிலீஸ் பண்ணல, ஆனா இது அங்க ஸ்பெஷல் ப்ரீமியருக்கு போடுவாங்களான்னு கேட்டு அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் மூலமா தான் அனுப்பி வச்சேன். ஆஹ் திருமதி ரூபினி செல்வநாதன் அப்படின்னு ஜெர்மனில இருக்கிற ஒரு நண்பர் மூலமா அவங்க வந்து இதை அனுப்பி வச்சு வசிக்கு ஆஹ் அவர் பார்த்துட்டு இது ரொம்ப நல்லா இருக்கு, ஸ்கிரீன் பண்ணிக்கலாம், ப்ரீமியர் பண்ணிக்கலாம், அப்படி ப்ரீமியர் பண்ணீங்கன்னா இந்த வருஷம் அவார்டுக்கு தகுதி வாய்ந்ததா அதை அந்த லிஸ்ட்ல அது வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. So I want everybody whoever is winning the award, நான் கூட சொல்லிட்டு இருந்தேன், அந்த இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் மிஸ் பண்ணாங்களோ அவங்களெல்லாமும் வரவழைக்க முடியுமான்னு ட்ரை பண்ணலாம், எல்லாருமா சேர்ந்து ட்ரை பண்ணலாம். அவர் சொன்ன மாதிரி ஊர் கூடி தேர் இழுக்கிற மாதிரி தான். ஸோ நான் யார்கிட்டலாம் முடியுமோ பேசுறேன், வரவழைக்கலாம் அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த next April twenty twenty four ஏப்ரல்ல இந்த விழா நடக்கும்போது இதுக்கு முன்னாடி விருது வாங்கி வர முடியாதவங்களோட விருதுகள் பிளஸ் இந்த வருஷம் வாங்க போறவங்க எல்லாருமே ஒரு இது ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனா கெட் டுகெதரா எதுவும் எதிர்பார்க்காம, ஆஹ் அதாவது விருதுன்ற பேர்ல ஒரு பணம் முடிப்போ அதெல்லாம் எதுவும் இருக்காது, ஒரு ஷீல்டு தான். ஆனா அதை விட நிறைவா அவங்களுடைய வார்ம்த், அவங்களோட ஹாஸ்பிட்டாலிட்டி, அவங்களுடைய நம்மள நம்மள ஒரு ஒரு பாண்டுக்குள்ள கொண்டு வராங்க இல்லையா, தமிழர்ன்ற ஒரு பாண்டு. அப்புறம் இந்த இவ்வளவு கடல் கடந்து போய் இப்படி ஆஹ் ரசிக்க வச்சு நம்மள ஊக்கப்படுத்துற ஒரு ஆஹ் நோக்கம் இருக்கு இல்லையா, நல்ல நோக்கம். சோ இதுக்காக வச்சு எல்லாருமே போய் என்கரேஜ் பண்ணணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நண்பர் பரஞ்சோதி மூலியமா தான் நான் கேள்விப்பட்ட இந்த நிகழ்ச்சிக்கு வந்தேன். இப்போ இயக்குனர் கௌரவம் அவர் வந்து ம- சகோதரி மாலாமணி எல்லாம் பேசும்போது தான் எனக்கு தோணுச்சு, நம்ம இதுக்கெல்லாம் போகணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒரு கலைஞனுடைய ஒரு நல்ல திரைப்படம் என்பது எடுக்கிறதோட முடிஞ்சிருது இல்லை. ஒரு கலைஞன் கலைஞனுடைய ஒ- அதை அங்கீகரிக்கும் போது தான் அது முழுமையடைகிறதா நான் நம்புறேன். அந்த அங்கீகாரத்தை வந்து ஒரு தனி மனிதனா ஒருத்தர் செய்யறாருன்ற ஒரு அந்த விருப்பம் இருக்குதுல்ல, அந்த விருப்பம் வந்து கிட்டத்தட்ட ஒரு தியாகம் தான் அது. ஏன்னா கௌரவ பிரதர் சொல்லும்போது அவர் தனி மனிதனா இருந்து அது அது ஒரு பெரிய ஸ்ட்ரகிள். அதுக்கு பின்னால் இருக்கிற பொருளாதாரம், அதுக்கப்புறம் வந்து விருது கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஏற்படுகின்ற பகை, இதெல்லாமே ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஒரு எல்லாருமே விருது பெற ஆசைப்படுறோம், ஆனா எல்லாமே விருதுக்கான தயாரா இருக்கிறோமானா இல்ல. அப்போ ஒரு சிறந்த ஒரு விருது பெறுவதற்கான ஒரு கலைஞனை வந்து தேர்ந்தெடுக்கிறதுன்றது வந்து அங்கீகரிக்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு அது ஒரு பகையோடு செய்யற ஒரு வேலை தான். அந்த வேலையை வந்து நான் அப்படித்தான் செய்வேன் அப்படின்னு ஒருத்தர் வந்து செய்யறதே ஒரு விதமான தியாகம்னு தான் நம்புறேன். அதுவும் தனி மனிதனா செய்யறார், சில நண்பர்களோடு செய்யறார், அவருடைய அதுவும் சொந்த முயற்சியில சொந்த செலவுல செய்யறாருன்னா இது வந்து ஒரு அரசை விட ஒரு இவங்களே ஒரு ஒரு அரசாக இருக்கிறாங்க அப்படின்றதான் நான் நினைக்கிறேன். ஒரு அரசு இவங்களுக்கு வந்து உதவி செய்யுமா செய்யாதான்னு எனக்கு தெரியாது. ஆனா வந்து ஒரு நாமே ஒரு அரசா இருக்கிறது இருக்குது இல்லையா, ஒரு கலைஞனுக்கு ஒரு அங்கீகாரம் வழங்குறது இல்லையா, அது வந்து ஒரு அரசை விட மேலான செயல்னு நான் நம்புறேன்.
அதுக்கும் ரொம்ப நன்றி. முக்கியமாக வந்து நார்வே ஆஹ் குழுக்கும் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் குழுக்கும் அப்புறம் வசீகரன் சாருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ நாங்கள் ஒரு சின்ன ஒரு டீமாக இருந்து ஆஹ் யாத்திசை வந்து மக்கள் முன்னாடி வந்து ஆஹ் பார்த்து ஆஹ் வெற்றி அடைஞ்சதுக்கும் இன்னைக்கு இந்த மாதிரி எங்களை கூப்பிட்டு அங்கீகரிக்கிறதுக்கும் வந்து ஆஹ் எங்கள் குழு சார்பாக வந்து ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹ் இன்னும் ஆஹ் நல்ல படங்களை ஆஹ் இங்கேருந்து ஆஹ் கொடுப்போன்ற நம்பிக்கையோட ஆஹ் இருக்கும்.
நன்றி. என்னோட பேர் மகேந்திரன். நான் யாத்திசை படத்தோட வணக்கம். என்னோட பேர் மகேந்திரன். நான் யாத்திசை படத்தோட படத்தொகுப்பாளர். ஆஹ் இந்த அழைப்பை கொடுத்த வசீகரன் சார் அவருக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் விருதுகள் தான் எங்களோட பெரிய அங்கீகாரம் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா யாத்திசை வந்து தமிழர்களுடைய பண்பாடு வாழ்வியலை மையமாக வச்சு எடுத்த படம். அந்த படத்துக்கு தமிழர்கள் விருது அங்கீகரிக்கப்பட்டது. எங்கள் குழு சார்பாக நாங்கள் வந்து ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு இயக்குனர் வந்து இங்கே வர முடியல, அவர் சார்பாக நாங்கள் வந்திருக்கோம். ஆஹ் நார்வே தமிழ் ஃபிலிம் ஃபெஸ்டிவலோட குழுவுக்கும் ஆஹ் வசீகரன் அவருக்கும் எங்களுடைய நன்றி.